மேலு என்ன புதரு எச் கே நயநாடு என்ன கவன தரைபரவு மரபந்தி சுழியதங்க அமர சுழியத தன்னாள்மெராட்ட துழுவிர் மல் பமர சுழியத தன்னாள்மெராட்ட துழுவிர்மல் ரைத்தொரும்பாட்டதூர் சந்திர பாடல பாடுபட்ட ಕೇಪುಲ ರಂಗದ ಸೂರ್ಯ ಚಂದ್ರ ಬಾವುಟ ಕುಡಲದ ಬಾವುಟ ಗುಡ್ಡೆಡು ರಾಪಟ ಬ್ರಿಟಿಷರು ಮಲ್ತಿನ ಸುಂಕದ ಪುದೇನು ಪುಲಿಪೆರೆ ತುಯ್ಯರು ಬ್ರಿಟಿಷರೇ ಬಿದನು ಬ್ರಿಟಿಷರು ಮಲ್ತಿನ ಸುಂಕದ ಪುದೇನು ಪೊಲಿಪೆರೆ ತುಯ್ಯರು ಬ್ರಿಟಿಷರೇ ಬಿದೆನು ಸುಳ್ಳೆಡು ಲಕ್ಕಂಡು ಹೊಸ ಇತಿಹಾಸ ರೈತಾಪಿ ವರ್ಗದ ಪುಣೆಪುದ ಸಾಹಸ ಸುಳ್ಳೆಡು ಇತಿಹಾಸ ರೈತಾಪಿ ವರ್ಗದ ಪುಣೆಪುದ ಸಾಹಸ எதுரு உன்த்தியர் துளுவ வீரர் குதிரை ஏரியர் ராமைய கௌடரு குதுர உனத்தியர் துளுவ வீரர் குதிரை ஏரியர் ராமைய கவுடெரு பெள்ளார பொக்கச துவம்சம் மல்தெரு சுருத்த சங்கராம புதர் படையரு பெள்ளார பொக்கச தும்சம் மல்தெரு சுருத்த சங்கராம புதர் படையர் நூல்க்கு சீமையல ஒட்டு சேருண்டு நந்தார அரசுலு தாங்கு கொரியர்

ಕುಂಬ್ಳೆದ ನುರ್ಕು ಬರ್ತೇರು ಶಸ್ತ್ರ ದಾಂತೆನೆ ಗೆಲ್ಮೆನ ತ್ಯಾಗ ಮಲ್ತೇರು ಸುರುತ್ತ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಪುಣೆಪುನು ಬರೆಯರು ಶಸ್ತ್ರ ದಾಂತೆನೆ ಗೆಲ್ಮೆನ ತ್ಯಾಗ ಮಲ್ತೇರು ಸುರುತ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಪುಣೆಪುನು ಬರೆಯರು ಸೊಮ್ಮೆರು